அருட்பெரும் ஜோதி. ஆடி வெள்ளி அம்மன் வெள்ளி அற்புதத்தை தரும் ஆனந்த வெள்ளி. அற்புதமான ஆடி வெள்ளி, கடைசி ஆடி வெள்ளி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வர இருக்கின்றது. அதுதான் ஆடி மாதத்தோட கடைசி நாள் ஆடி வெள்ளி. அதோட சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்புக்கு என்ன வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத தனிப்பதிவாக நான் பதிவு செய்கிறேன். இந்த பதிவு எதற்குன்னா, ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை என்று குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் வீட்டில் ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சு அந்த தொகையை எடுத்துட்டு போய் தங்கம் வாங்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து கல்லாப்பெட்டியில தங்கத்தை வச்சு புனுகு தடவி வழிபாடுகளை செய்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு அடமான நகைகள் திரும்ப விரைவில் வரும். இது ஒரு சூட்சமமான ரகசியமான ஒரு வழிபாடு. வரும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலையில வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டில் ஒரு பூஜை செஞ்சு ஒரு தொகை ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே ஒரு தங்க காசோ ஒரு சின்ன ஒரு மூக்குத்தியோ தங்கத்தில் வாங்குறதுமே குடும்பத்தில் ஒரு அபரீதமான வளர்ச்சி ஏற்படுத்தும். அன்றைய தினத்தில் காலை எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ எடுத்து, நிறைய ரூபாய்க்கு வாங்கலாம், மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வீட்டில் எடுத்து பூஜை ரூமில் வச்சு புனுகு தடவி கடவுள்கிட்ட வேண்டிட்டு இதுக்கு நான் தங்கம் வாங்க போகிறேன், இனி தொடர்ந்து எங்கள் வீட்டில் தங்கம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், வீட்டில் தங்கம் நிறைந்து கொண்டே இருக்க வேண்டும், வீட்டில் தங்கம் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு மனதார நான் சொன்ன மாதிரி வளர்ந்து கொண்டிருக்க வேண்டும், நிறைந்து கொண்டிருக்க வேண்டும், நிலை நிலைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அந்த பைசாவை எடுத்துட்டு போய் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தரோ தங்கம் வாங்கணும். வாங்கிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கலாம். அன்றைய நேரத்தில் நேரங்காலமே பார்க்க வேண்டாம். அன்றைக்கி வரலட்சுமி நோம்பு, காலையோ ராகு காலமோ மதியமோ மாலையோ நகை தங்கம் வாங்குங்க. வாங்கிட்டு கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு கும்பிட்டுட்டு புனுகு தடவி கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வையுங்க. சீக்கிரமாக அடமான நகையெல்லாம் வீடு தேடி வர வேண்டும், சொர்ண தோஷம் சரியாக வேண்டும், சொர்ண ஆகர்ஷணங்கள் எனது இல்லத்தில் ஏற்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். சொர்ண ஆகர்ஷண பைரவரான குபேரரின் ஆசைகள் உங்களுக்கு கிடைத்து சகல செல்வங்களும் பெருகும். இதை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். முன்கூட்டியே ஏன் சொல்றேன்னா நீங்க தயாராகுவதற்காகத்தான். யார் இதை செய்ய போறீங்க கோல்டு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. வரும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி நான் மலேசியாவில் தன்னை உணரும் பணவளக்கலை பயிற்சி நடத்த இருக்கின்றேன். பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம் ஐம்பதாவது மாதமாக மிக சக்தி மிக்க கணபதி கல்யாணம் என்கின்ற ஒரு விநாயகர் கல்யாணத்தை நடத்தி சூட்சமமான முறையில் கணபதி ஜாதகத்தை வச்சு பூஜை செய்து தர இருக்கின்றோம். நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டுமே. உங்க பெயரையும் பதிவு செய்து இந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். ருணம் போகும், வளம் பெருகும், நல்லது நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.